காதல் பற்றி பேசும்போது இதுவரை எனக்கு இதுபோல் இல்லை, இருதய அறையில் நடுக்கம், கனவுகள் அனைத்தும் முன்போல் இல்லை, புதிதாய் இருக்குது எனக்கும் என்று உணர்ச்சிகளை கவி போல் இயற்றிய கவிஞர் நா.முத்துக்குமார் அவர்கள் நான் ஏன் நல்லவனில்லை என்பதற்கு மூன்று காரணங்கள் சொல்றாரு. ஒன்று, நான் கவிதை எழுதுகிறேன். இரண்டு, அதை கிழிக்காமல் இருக்கிறேன். மூன்று, உங்களிடம் அதை படிக்க கொடுக்கிறேன் என்று நா.முத்துக்குமார் அவர்கள் நமக்கு படிக்க கொடுத்த காதல் இரண்டாயிரம் என்ற கவிதை இன்றைய காதல் ரசனையாக prasinfochannelஇல் உங்களுக்காக. காதல் இரண்டாயிரம். தோழி, காய்ந்து வெடித்த முருங்கைக்காய்கள் தொங்கும் வீதிகள் தோறும் புகைப்படலம் தோற்றுவித்து கொசு மருந்தடிக்கும் நகராட்சி வண்டிகள் நிறைந்த, ஆஸ்துமாவைப் போல் மூச்சு விடுகிற குழாயடிகளில் குடங்கள் தவம் இருக்கிற, கார்காலங்களில் அடைபட்ட சாக்கடைகளிலிருந்து கரும்புல பெயல் நீர் ஓடுகிற, காலடிகளால் பயம் கொண்டு கடற்பூச்சிகள் வலைகளுக்குள் பதுங்கும் பகலில் பஜ்ஜி சுண்டல் பலூன்காரர்கள் விற்பனைக்கு ஆயத்தமாகாத வெயிலில் கடற்கரையின் வெண்மணல் திட்டில் அமர்ந்து வெப்பங்கடத்தும் காதலர்கள் வாழ்கிற நகரத்தைச் சேர்ந்தவன் அவன். இடிந்து விழ தயாராக உள்ள ஹவுசிங் போர்டு குவார்டர்ஸின் சுவர் கோழிகளைப் போலவே என் இதயமும் அவன் பெயரையே உச்சரிப்பதை அறியாமலாயிருப்பான்? என் கை கடிகாரத்தின் தோலினால் செய்த பட்டை ஐந்தாம் துளையிலிருந்து மூன்றாம் துளைக்கு முன்னேறியும் அடிக்கடி வாட்ச் கழல்வதை அவனிடம் யார் சொல்வது? தேட்டரின் கடைசி சீட்டில் எங்களை சேர்ந்து பார்த்துவிட்ட தையல்காரனின் மனைவி அலர் தூற்றிவிட எங்கள் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க தொடங்கியது அவனுக்கு தெரியாதா என்ன? கைப்பையை இடிதாங்கியாக்கி நகராட்சி பேருந்துகளில் இடிபட்டு கொண்டிருக்கும் என்னை சிறை மீட்க சீக்கிரம் வர சொல்வாயாக. நீ மட்டும் எனக்கு வேணும் என் காதலனாக, திருமண மேடையில் என் கரம் பிடிக்கும் நாயகனாக என ஏங்கும் ஒரு பெண்ணை தன்னிலை மாறாது இயல்பில் வைத்துக் கொள்வதில் இருக்கிறது ஆணின் உண்மை காதல். மீண்டும் காதல் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.